கிச்சன்லையே மணிக்கணக்காக நின்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இன்னமும் தெரியலையா, அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லேடிஸ்க்கு தேவையான கிச்சனுக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நான் முதல் டிப்புக்கு ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கேரி பேக் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கவரை நம்ம ஏதாவது காய்கறிகள் வாங்கிட்டு அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவோம். இன்றைக்கி இந்த கவரை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த கவரோட நாலு மூலையிலையும் இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட போகிறேன். வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி உங்ககிட்ட கேரி பேக் இல்லைனா பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா உங்ககிட்ட இருக்க பாலித்தீன் கவரை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதோட நாலு கார்னர்லேயும் இது மாதிரி டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த டேப்போட மேலே இருக்கிற ரேப்பரை கிழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கவரை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம், இது எங்கே ஒட்ட போகிறோன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. குறிப்பாக வயசானவங்க இருக்க வீட்டில், சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த பொருள் கண்டிப்பாக தேவைப்படுங்க. இப்போ இந்த கவரை அப்படியே எடுத்துக்கோங்கங்க. நம்ம வீட்டில் பாத்ரூமில் பக்கத்துலலாம் இந்த மாதிரி switch board இருக்கும். பொதுவாக நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஈரக்கையோடு இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் தவறுதலாக நம்ம சுவிட்சை ஆனோ ஆஃபோ பண்ணோன்னா கரண்ட் ஷாக் வர வாய்ப்பு இருக்குது. எப்பயும் ஈர கைகளோட switch board ஐ தொடக்கூடாதுங்க. குறிப்பாக பாத்ரூம் பக்கத்துலலாம் இந்த மாதிரி switch board இருந்ததுன்னா தண்ணி பட்டுருச்சுனாலோ கரண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த switch போர்டுக்கு மேலே இந்த மாதிரி கவரை ஒட்டி விட்டுருங்க. சில பேர் வீடுகளில் பாத்ரூம்குள்ளேயும் switch board இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி கவரை ஒட்டி விட்டீங்கன்னா அதில் தண்ணி போகாதுங்க. நம்மளும் தைரியமாக இதில் கை வைக்கலாம். இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் மாதிரி வேலை செய்யும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சில நேரம் பைக்கு க்ளீன் பண்ணும்போது இல்லைனா சைக்கிளில் ஆயில் விடும்போது அப்படின்னு நம்ம கையில் இந்த மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணிக்குவோம். குழந்தைங்க விளையாட்டுத்தனமாக கூட இது போல் க்ரீஸை கையில் மூஞ்சிலன்னு அப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்குங்க. அது அவ்வளோ சீக்கிரம் அந்த க்ரீஸ் கரை போகாது. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சட்டுன்னு அந்த கரை காணாமல் போகும். இது போல் விடாப்பிடியான க்ரீஸ் கரை இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் டையோர கரை இதெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சமாக ஒயிட் கலர் டூத் பேஸ்ட் இருந்தால் அதை பூசி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அதில் ஒட்டி இருக்கிற அந்த கலர் ஈஸியாக போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சுலபமாக போயிடும். நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு முறை போட்டு தேய் தேயின்னு தேய்க்கிறதா இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் டூத் பேஸ்ட் பயன்படுத்துங்க, டக்குன்னு அந்த கரை காணாமல் போகுங்க. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. கேஸ் சேவிங் ஐடியான்னு கூட சொல்லலாம். எப்பயும் நீங்கள் உருளைக்கிழங்க வேக வைக்கிறீங்க அப்படின்னா இதை முன்னாடி செஞ்சுக்கோங்க. இதனால உருளைக்கிழங்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். இதனால நமக்கு கேஸ் கூட மிச்சமாகும். எப்பயுமே உருளைக்கிழங்க வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்க வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் உப்புத்தூள் போட்டு வச்சுக்கோங்க. அந்த உப்பு கலந்த தண்ணியில் வேக வைக்க வேண்டிய உருளைக்கிழங்கை போட்டுட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காயை வேக வைங்க. இது போல் செய்கிறதுனால அஞ்சு விசில் வர இடத்துல மூணு விசில்லையே உருளைக்கிழங்கு வெந்து வருங்க.
கிச்சனில் இந்த மாதிரி உப்பெல்லாம் கொட்டி வச்சதுக்கப்புறம், இல்லைனா மளிகை பொருட்கள்லாம் டப்பாவில் கொட்டி வச்சதுக்கப்புறம் மீதமாக இருக்கிற அந்த பொருளை அப்படியே கவரில் வைப்போம். இந்த மாதிரி கவரில் வைக்கும்போது ரப்பர் பேண்ட் போட்டு இதை டைட் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த கவரை நல்லா சீல் பண்ண மாதிரி வச்சு பாருங்கள். இது ஏர் டைட்டாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு இந்த கவரோட நடு பகுதியில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு கட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு கார்னரையும் சேர்த்து இது போல் முடிச்சு போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா இது சீல் பண்ண மாதிரி இருக்கும். நல்லா ஏர் டைட்டாக இருக்குங்க. வெளியில் இருக்க ஈரப்பதமும் அப்சார்ப் ஆகாது, உள்ளுக்குள்ளே பூச்சி போட்டும் போகாதுங்க. இந்த மாதிரி மளிகை பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சீல் பண்ணும்போது ரப்பர் பேண்ட் தேவையில்லை. ரொம்ப குயிக்கான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் காமனாக இருக்க ஒரு கிரேவி தான் இப்போ பண்ண போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூனை விட கம்மியாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி இதை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது போல் அரைச்சி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் பச்சை பயிறு நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச பச்சை பயிரை நல்லா இந்த மாதிரி கரண்டியால் லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை நல்லா தண்ணி விடாமல் லேசாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மிக்சி ஜார் கழுவுனா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து இந்த மாதிரி வரும்போது இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கிரேவி நல்லா இந்த மாதிரி லேசாக கொதிக்க ஆரம்பித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க பச்சை பயிரை இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த பச்சை பயிரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் எடுத்திருக்கேன். இது எதுக்காகனா குழம்போட குவான்டிட்டியை அதிகப்படுத்துறதுக்காக. இந்த லிக்விடையும் இது கூட சேர்த்துட்டோன்னா நமக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா திடமாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணுங்க. கொதிக்க ஆரம்பித்து லேசாக இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த pachapayiru gravy யை நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, என்னதான் காப்பி பொடியை மாற்றி மாற்றி குடித்தாலும் காப்பியோட டேஸ்ட்டு நாளுக்கு நாள் பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் காஃபி போடும்போது இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. எப்பயும் காஃபிக்கு பால் காய்க்கும் போது பால் ரொம்ப காயக்கூடாது.
பாருங்க.
இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதே போல் காய்ச்சின பாலை மறுபடியும் சூடு பண்ணி அதில் காஃபி போடும்போதும் டேஸ்ட்டு லேசாக மாறிடுங்க. எப்பயும் ஃப்ரெஷ்ஷான பாலில் காஃபி போட்டு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த காஃபியோட டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அடுத்த டிப்புக்கு ஒரு waterbottle எடுத்திருக்கேன். பொதுவாக waterbottle use பண்ணி தண்ணி தான் குடிப்போம். இன்றைக்கி waterbottle use பண்ணி நம்ம பூ கட்ட போகிறோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு பூ கட்டவே தெரியாது அப்படின்னாலும், இல்லைனா பூ கட்ட எனக்கு பேசிக்காக தெரியும் ஆனால் பூ நெருக்கமாக கட்ட தெரியாது அப்படின்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் இந்த மெத்தடில் ஈஸியாக பூ கட்டலாம். அதுவும் நல்லா நெருக்கமாக அழகாக கட்டலாங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை சுற்றி ஒரு நூலை நான் இந்த மாதிரி முடிச்சு போட்டிருக்கேன். அந்த நூலை மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு முடிச்சு போட்டிருக்கேன். இப்போ இந்த நூல் முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாக நமக்கு கிடைக்கணும். அந்த ரெண்டு அளவு நூலும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. அதாவது எந்த அளவு பூ கட்ட போகிறோமோ அந்த லென்த்துக்கு அந்த ரெண்டு நூலும் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நீளமாக நூல் எடுத்துக்கோங்க. இப்போ நூலோட ஒரு முனையில் இந்த மாதிரி பூவை ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க. ஒரு பூ நேராகவும் இன்னொரு பூ தலைகீழாகவும் இது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த நூலை அப்படியே இந்த பூ மேலே போடுங்க. இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற நூலை ரைட் சைடில் இருக்க அந்த நூல் மேலே போட்டு இந்த லெஃப்ட் சைடு நூலை அப்படியே இந்த உள்பகுதி வழியாக வெளியில் எடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிருக்கிற அந்த பூவோடு சேர்த்து இந்த முடிச்சை இருக்குங்க. இதை நீங்கள் ரெண்டு முறை செஞ்சு பாருங்கள். ரெண்டாவது முறையிலேயே ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிருவீங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இது மாதிரி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பூ அப்படியே நெருக்கமாகுங்க. பூ நல்லா டைட்டாகவும் முடிச்சு விழுகும். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மெத்தடை நீங்கள் மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரியும். ரெண்டாவது முறையும் நான் அதே மாதிரி செஞ்சுருக்கேன். அந்த மேலே போடுற லெஃப்ட் சைடு நூலை அப்படியே நம்ம உள்பகுதி வழியாக இது மாதிரி வெளியில் எடுத்துட்டு அந்த பூவோடு சேர்த்து நெருக்கும் போது பூ அப்படியே டைட்டாக ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பூ கட்டும்போது பூ கட்ட தெரியாதவங்க, பூ நெருக்கமாக கட்ட தெரியாதவங்க யாராக இருந்தாலும் ஈஸியான முறையில் பூ கட்டலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா நல்லா நீளமான காம்பு இருக்கிற பூக்களை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிற டிசம்பர் பூ, முல்லைப்பூ, ஜாதி பூவெல்லாம் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக பூ கட்ட பழகிடலாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா அழகாக கட்டலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.